புதுவசந்தம் டிவி ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள் ஸ்ரீ கற்பக விநாயகரை போற்றி திரு அண்ணாமலையாரை போற்றி குரு வாழ்க குரு துணை குருவை போற்றுவோம் குருவை நேசிப்போம் என்றும் வழியில் உங்கள் குரு சுந்தர வடிவேன் இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதோட பலன்கள் எப்படி இருக்க போகுது என்ன மாதிரி இருக்க போகுது அவங்க என்ன மாதிரி வேலை செய்யலாம் என்ன மாதிரி தொழில் செய்யலாம் அது இல்லாமல் அவங்க என்ன மாதிரி விஷயங்களில் அதிகமாக ஈடுபடுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக ஒரு நட்சத்திரத்துக்கும் பார்ப்போம் பூச நட்சத்திரத்தை பத்தி நம்ம பார்ப்போம் பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது நமது பூச நட்சத்திரத்தின் அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் நீதிமான் நேர்மைக்கு சொந்தக்காரர் நீதிமான் தான் வந்து பூச நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி இன்னொரு விஷயம் பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கடக கடகராசி அதாவது ராசி அதிபதி சந்திரன் இந்த பூச நட்சத்திர வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பூச நட்சத்திரம் அப்படின்னா அவங்களோட பொதுவான குலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு சிறந்த ஆன்மீக சொற்பரிவாள ஒரு ஆன்மீகத்துல ரொம்ப அதிக நாட்டம் கொண்டவர்களாகவும் நம்பிக்கை கொண்டவர்களாகவும் அவங்க அறிஞர்களாகவும் இருக்கிறாங்க அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா அவங்க அது மட்டும் இல்லைங்க உம் கடுமையாக எலி எலி எல பிரச்சனைகளை கூட ரொம்ப கடுமையான பிரச்சனைகள் கூட ரொம்ப எளிமையாக கையாளக்கூடிய அளவுக்கு திறன் படைத்தவர்களாக வந்து பூச நட்சத்திரக்காரங்க இருக்காங்க அப்படிப்பட்ட நட்சத்திரக்காரர்களோட பொதுவான குடன் எப்படி இருக்கும் அப்படின்னா புத்திசாலித்தனம் நிறையா இருக்கும் திறமையும் நிறையா இருக்கும் பொது அறிவில் ரொம்ப சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பாளிகளாகவும் இருக்கிறாங்க ஆமாம் இன்னொன்னு தோல்விகளை கண்டு தூழாம தோல்விகளை எதிர்த்து போராடக்கூடிய வலிமை அப்படிங்கிறது அவங்கள்ட்ட நிறையாவே இருக்குது அது மட்டும் இல்லாமல் தைரியம் உள்ளவர்கள் பிரபலமானவர்களோட சந்திப்பு இவங்களுக்கு கிடைக்கும் சட்டத்தை மதிச்சு நடப்பாங்க இன்னொன்று இவங்க தான் நீதிமான் அதாவது ஹைகோர்ட் ஜட்ஜு அட்வொகேட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரத்திற்காக நிறைய இருக்கிறாங்க இன்னொன்னு இயல்பாகவே ஒரு செல்வந்தர் குடும் ஒரு செல்வந்தர் ஆகக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு நிறைய அந்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லணும் வீடு வண்டி வாகனங்கள் போன்றவற்றெல்லாம் இவங்க வந்து இயல்பாக பெற்று விடுவாங்க பெற்றோர் இடத்துல நல்லபடியாக இருப்பாங்க வாழ்க்கை துணி இவங்களுக்கு வந்து ரொம்ப அன்பும் பாசமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த மாதிரி வாய்ப்புகள் இவங்களுக்கு நிறையவே இருக்கு எவ்வளோ பெரிய நெருக்கடியான சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா சாதுரியமா கையாண்டு அதுலேருந்து வெளியில வந்துடுவாங்க அப்படிப்பட்ட குண அமைப்பு இவங்களுக்கு இருக்குது இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படிங்கிற அளவுக்கு இவங்க வந்து அவ்வளவு அமைதியாக அவ்வளவு நிதானமாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லணும் இயல்பிலேயே இறக்க குணம் என்பது இவங்களுக்கு உண்டு அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே இவங்களை சுற்றி ஒரு பெரிய கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு அதே போல் திட்டமிட்டு சில காரியங்களை கணக்கு செய்யக்கூடிய செய்யற ரொம்ப வல்லவர்களாகவும் வலிமை தேர்ந்தவர்களாகவும் வழி தெரிந்தவர்களாகவும் இவங்க இருப்பாங்க அப்படிப்பட்டவர்கள் தான் இவங்க ஆனால் சற்று கோபமும் கோபமும் இருக்கும் கொஞ்சம் கர்வமும் இருக்கும் அவங்கள்ட்ட கர்வமும் இருக்கும் அப்படிப்பட்டவர்கள் தான் ஆனால் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறையவே இருக்குது எல்லா முயற்சியும் வந்து பயங்கரமான முயற்சி எடுக்கக்கூடியவர்கள் முயற்சியில் பெரிய வெற்றி அடையக்கூடிய அளவுக்கு முயற்சி அடிக்கக்கூடியவர்கள் சமூகத்தில் மிகப்பெரிய அந்தஸ்துள்ள மனிதராகவும் இருப்பாங்க புகழ்பெற்ற மனிதராகவும் இருப்பாங்க பெரிய பெரிய யோகங்கள் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு இயல்பாகவே யோகங்கள் வந்து கிடைக்கும் இவங்க நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா யோகங்கிறது திடீர் யோகம் அதிர்ஷ்டங்கிறதுலாம் அந்த நட்சத்திரத்துக்கு ரொம்ப இயல்பாக உள்ளது தான் அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரத்தோட இந்த பொதுவான குணங்களுக்கு மத்தியில் ஒவ்வொரு பாதத்துக்கும் என்ன மாதிரி இருக்கும் பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ பூசா முதல் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சோம்பேறித்தனம் அப்படிங்கிறதே இவங்கள்ட்ட இருக்காது ரொம்ப சுறுசுறுப்பாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் தான் பார்த்தீங்கன்னா முதல் பாதத்தில் உள்ளவங்க எதாக இருந்தாலும் தனித்து போட்டிட்டு ஜெயிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லணும் அடிக்கடி இவங்கள்ட்ட உள்ள பெரிய நெகட்டிவ் பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா தந்தைக்கிட்ட வாக்குவாதம் செய்யக்கூடியவர்கள் இன்னொன்று குடும்பத்தோடு இல்லாமல் ஹாஸ்டல் போன்ற துறைகள் ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்பு சிறு வயதில இருக்கும் அடுத்து போட்டி மற்றபடி பந்தயங்களில் ஜெயித்து ப்ரைஸ் வாங்கக்கூடியவர்கள் மரியாதை கௌரவம் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு தேடி வரும் வாழ்க்கை துணையை இவங்களே இவங்களை அவங்க அமைச்சக்கூடிய அமைச்சுக்கூடிய வாய்ப்பு இருக்குது சமூகத்துல ரொம்ப அந்தஸ்து உள்ள மனிதரா இவங்க இருப்பாங்க அடுத்து இவங்களோட உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சும்மா உஷ்ணம் அதாவது வெப்பம் அதிகமாக இருக்கும் உஷ்ணம் இருக்கும் அந்த உஷ்ணத்தை தணிக்கிறது தணிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியமா ரொம்ப நல்லா இருக்கும் முதல் பாதம் இரண்டாவது பாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பூச நட்சத்திரத்தில் ரெண்டாவது பாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நகைச்சுவையாக எப்பேற்பட்ட பிரச்சனையும் நகைச்சுவையாக ரொம்ப ஈஸியாக கையாளக்கூடிய திறன் பெற்றவர்களாக இவங்க வந்து இருப்பாங்க ஆமா ரொம்ப ஈஸியாக கையாளக்கூடிய திறன் இருக்கும் அது இல்லாம மற்றவங்க சொல்கிறத என்ன சொன்னாலும் அதை வந்து கேட்டுக்கக்கூடிய பண்பு அதில் குறைகளை வந்து பகுத்து ஆய்வு பண்ணிக்கக்கூடிய ஒரு திறன் அப்படிங்கிறது இவங்கள்ட நிறையவே இருக்குது எப்பேற்பட்ட சூழ்நிலையும் ரொம்ப ஈஸியாக கையாள்வாங்க அந்த திறமை இவங்கள்ட இருக்குது வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகள்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்போடும் அன்போடு பாசமாக நடந்துக்கூடிய விஷயங்கள் இருக்குது பகைவருக்கும் இரக்கம் காட்டக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லணும் எப்பேற்பட்ட பகையாளியாக இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு இரக்கம் இரக்கம் அப்படிங்கிறத வந்து இரக்கத்தை வந்து காட்டுவாங்க மனம் இவங்களோட மனம் பார்த்திங்கன்னா மற்றொரு உதவி செய்கிறத விரும்பும் ஆமாம் அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த தடைகள் இருந்தாலும் அதை பொறுமையாக கையாண்டு அந்த தடைகளை உடைச்சி வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளவங்க அப்படின்னா இந்த பூச நட்சத்திரத்தில் உள்ள இரண்டாம் பாதம் பாதத்துக்கு அந்த அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லணும் அடுத்து யாருக்கிட்டையும் பொறாமைப்பட மாட்டாங்க ஏழை எளியவர்களுக்கு அதிகளவில் உதவி செய்யக்கூடியவங்க திரைத்துறை கலைத்துறையில் ரொம்ப ஆர்வம் கொண்டவங்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் தான் நம்ம பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் உள்ளவங்க உள்ளவர்கள் பூசா முன்பு மூணாம் பாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம் பூச நட்சத்திரம் மூணாம் பாதம் பார்த்தோன்னா எத்தனை சோதைகள் சோதனைகள் வந்தாலும் ரொம்ப ஈஸியாக எதிர்த்து அதில் வெற்றி பெறக்கூடியவர்கள் தான் வந்து பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் உடையவர்கள் அது மட்டும் இல்லாமல் இவங்க மகிழ்ச்சி அப்படிங்கிறது இவங்களுக்கு அளவு மகிழ்ச்சி அப்படிங்கிறது குறைவே இவங்களுக்கு இருக்காது அப்படின்னே சொல்லணும் இளமையிலேயே பார்த்தீங்கன்னா இவங்க புத்திசாலித்தனமாக இருப்பாங்க கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு உண்டு அப்படின்னே சொல்லணும் இன்னொன்று இயற்கை எழில் மிகுந்த இடங்களில் இவங்க வீடு மனை வாசல் அமைஞ்சிருக்கும் வீடு வாசல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும் அந்த மாதிரி வசதி தான் அவங்க விரும்புவாங்க இயற்கையாக உள்ள இடத்துல தான் வீட்டில் வீடு கட்டி அவங்க வாழணும் அப்படின்னு ஒரு விருப்பம் கொண்டு இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் நவீன டிசை ஆடை ஆவரணங்கள் தயாரிக்கிற தொழிற்சாலைகள்லாம் இவங்க வந்து உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது வாசனை திரவியங்கள் இவங்க அதிகமாக பயன்படுத்துவாங்க தெய்வ பக்தி அப்படிங்கிறது இவங்களுக்குள்ளே நிறைஞ்சிருக்கும் அப்படின்னே சொல்லுவோம் அதே போல் தெய்வ திருப்பணிகள் வந்து இவங்க அதிகமாக ஈடுபடுவாங்க பிரச்சனைக்குரியவர்களை வந்து சமாதானம் செஞ்சு வைக்கிறதுல வந்து இவங்க வாக்கு சாதுரியம் உள்ளவர்களாக இருப்பாங்க இவங்க ஒரு விஷயத்த பேசுகிறாங்கன்னா அது சமாதான தீர்வு அப்படிங்கிறது இவங்க மூலமா ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு எப்பேற்பட்ட காரியத்தையும் ஈஸியா சாதிக்கக்கூடியவர்கள் சாதனை செய்யக்கூடியவர்கள் அது மட்டும் இல்லாமல் வீட்டில் செல்ல பிராணிகளை இது ரொம்ப அதிக அக்கறை கொண்டு வளர்க்கக்கூடியவர்கள் இந்த பூசம் மூணாம் பாதம் பூச நாலாம் பாதத்தை அதிபதி நாலாம் பாதம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா இவங்க அதிகமாக கூட்டு குடும்பத்தில் வாழ்றதே தான் விளம்புறாங்க உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்குவாங்க எந்த சூழ்நிலையும் உறவினர்களையோ நண்பர்களையோ உதாசீனம் செய்ய மாட்டார்கள் விட்டுக்கொடுக்கவும் கொடுக்கவும் மாட்டார்கள் அனைத்து சுபோகங்களையும் அனுபவிப்பவர்கள் பேச்சாற்றல் மிக்கவர்கள் சாதுமாக பேசுவர்கள் கௌரவம் எல்லோருக்கும் கௌரவம் அந்தஸ்தை கொடுப்பவர்கள் அதே நேரத்தில் கௌரவம் அந்தஸ்தை எதிர்பார்க்கவும் செய்வார்கள் ஆமாம் எந்த ஒரு வேதத்திலும் துடிப்போடு இருக்கக்கூடியவர்கள் கவலை என்ப பேச்சுக்கே இவங்கள்ட இடம் இல்ல கவலைகளை தவிடுபடியாக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்களா இவங்க வந்து இருக்கிறாங்க அடுத்து எப்போதுமே தன்னை இளமையாக காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தன்னை வந்து ஒரு அழகுபடுத்தக்கூடியவர்கள் ஆனால் கொஞ்சம் இவங்களுக்கு ஒரு முன்கோபம் வரும் முன்கோபத்தால் சில நேரங்களில் வார்த்தைகளை கொட்டிடுவாங்க ஆனால் இருந்தாலும் அதுக்கு வருந்தவும் செய்யக்கூடியவர்கள் அப்படிப்பட்டவர்கள் தான் அந்த பூச நாலாம் பாதத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லணும் இது இந்த நட்சத்திரத்துக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்ல போனோம்னா பூச நட்சத்திரத்துக்கு மகம் உத்திரம் சித்திரை அவிட்டம் சதயம் போன்ற ராசிகள் வந்து பொருந்தாத நட்சத்திரம் அதாவது சாதகமாக இருக்காது இவங்களுக்கு சாதகமாக இருக்காது இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த இந்த நாட்கள் இந்த நிகழ்வுகள் தவிர்க்க வேண்டும் இந்த மாதிரி நட்சத்திரத்துல சில விஷயங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் உடல் நல பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுவாச கோளாறு அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது மஞ்சள் காமலை கேன்சர் புற்றுநோய் நோய் போன்ற கல்லீரல் போன்ற விஷயங்கள்லாம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அவங்களோட பழக்க வழக்கத்துக்கு ஏற்றா போல் அது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதை தவிர்த்துக்கிறதுக்கு உணவு முறையை சரி செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்னே சொல்லணும் பொதுவாக நம்ம பூசணத்துக்காக என்ன மாதிரி வேலைகளில் அதிக ஆர்வம் காட்டி இருப்பாங்க அப்படின்னா என்ன மாதிரி தொழில்கள் செய்வாங்க அப்படின்னா இவங்க வந்து பெட்ரோலியத் தொழில் செய்கிறவங்களா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது சுரங்கத் தொழில் வனத்துறை விவசாயம் நிலத்தடி கட்டுமானம் அடுத்து பாதுகாப்பு துறையில் நிறைய பேர் இருப்பாங்க சிறைத்துறை காவலர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது நீதிபதிகளாக நிறைய பேர் நீதிபதிகள் இருக்கிறது புவியியல் சார்ந்த விஷயங்கள் நீரியல் சார்ந்த விஷயங்களில் இவங்க அதிக அதிகாரம் செலுத்துவாங்க அந்த துறைகளில் வேலை கிடைக்கக்கூடிய அருமையான அமைப்பு இவங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லாமல் இவங்க அணிய வேண்டிய கல் அப்படின்னு பார்த்தோம்னா நீளக்கல் இவங்க அணிஞ்சிக்கலாம் ஒரு சாதகமான நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு கருப்பு அடர் நீளம் இந்த மாதிரி நிறம் வந்து இவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட நிறமாக அமையும் அப்படின்னே சொல்லணும் அது இப்போ கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது ரொம்ப சிறப்பு வந்து இருக்கும் பூச நட்சத்திரத்துக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபடணும் தினசரி வழிபடணும் இல்லை அப்படின்னா வியாழக்கிழமைகளில் வழிபடுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லணும் வழிபட வேண்டிய தளம் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா வருடத்தில் ஒரு தடவையாவது திருநள்ளாறு சென்று வரணும் திருவெண்காடு சென்று வர திருநள்ளாறு சென்று வழிபட்டு வர இவங்களுக்கு மேன்மேலும் நல்ல சிறப்புகளும் குடும்பத்தின் முன்னேற்றம் ஒற்றுமை கணவன் மனைவி ஒற்றுமை நண்பர்கள் உறவினர்களின் பாதுகாப்பு அனைத்துமே ரொம்ப சீரும் சிறப்புமா அமையும் குடும்பத்தில் பொருளாதார நிலை உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் நிகழ்வுகள் நடக்கணும்னா வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமைகளிலும் வருடத்தில் ஒரு முறையாவது திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபட்டு வர மிகவும் உங்கள் வாழ்க்கை வளமுடன் வாழ வாழ வழி செய்வார் ஜோதிட ஆலோசனைக்கு உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஜோதிடர் குறிச்சந்தரபடிவேன் ನನ್ರಿ ವ